Delta7 நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது பராசக்தி படம் வெளியானவுடன் கூடவே ஒரு செய்தியும் வெளியானது. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. அதுக்காக உயிரை கொடுத்து தமிழர்கள் தடுத்து நிறுத்தினார்கள் என்பதுதான். சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பே 1937 தேர்தல் நடத்தப்படுகிறது. இந்திய தேசிய காங்கிரஸ் இந்தியா முழுவதும் அந்த தேர்தலில் போட்டியிட்டது. அப்போ நம்முடைய தமிழ்நாடு மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெட்ராஸ் பிரசிடென்சியில் காங்கிரஸ் தேர்தலில் பங்கேற்று போட்டியிட்டு வெற்றி பெறுகிறது. அப்போது சி. ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள் முதலமைச்சராக வர்றாரு. அவர் வந்த உடனே முதல் செஞ்ச வேலை என்னென்னா, மெட்ராஸ் பிரசிடென்சியில் இருக்கிற எல்லா பள்ளிகள்லையும் ஹிந்தியை ஒரு கட்டாய பாடமாக்குவது அப்படின்னு கொண்டு வராங்க. இதை பார்த்தவுடன் மெட்ராஸ் பிரசிடென்சியில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் கொதித்தெழுந்து விட்டார்கள். தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் அந்த போராட்டத்தில் பங்கேற்றனர். இந்த போராட்டத்தை அப்போ முன்னின்று நடத்தியவர்கள் யார் யாருன்னா, பெரியார் ஈவேரா அவர்கள், சோமசுந்தர பாரதியார் அவர்கள், மறைமலை அடிகளார் அவர்கள். இவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். இதில் எண்ணற்ற ஏகப்பட்ட இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லோரும் பங்கேற்றனர். கிட்டத்தட்ட 3 வருடங்கள் இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. 1937 37, 38, 39 இந்த 3 வருடமும் நடைபெற்றது. இந்த 3 வருடத்தில் மட்டும் 2 இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள். 1198 பெண்கள், சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். இதில் கைது செய்யப்பட்ட 2 நபர்கள் இறந்து விட்டார்கள். அவர்கள் யாருன்னா, ஒருத்தர் தாளமுத்து, இரண்டாவது நபர் நடராஜன். இவங்க பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க, தாளமுத்து, நடராஜன். இவர்கள் 2 பேரும் தான் முதல் மொழிப்போர் தியாகிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் உயிர் நீத்ததனுடைய தியாகத்தின் விளைவாக 1940ஆம் வருடம் இந்த சட்டம் அப்பொழுது உள்ள கவர்னர் திரு எஸ்கின் அவர்களால் திரும்ப பெறப்பட்டு விட்டது. அதற்கு முன்னாடியே 1939 திரு ராஜகோபாலாச்சாரியார் ராஜாஜி அவர்களுடைய தலைமையிலான அரசு பதவி விலகிவிட்டது. இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் விளைவாக இதுதான் முதல் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். இந்த முதற்கட்ட போராட்டம் முடிவுக்கு வந்துவிட்டது.
1940இல் இந்த சட்டத்தை திரு எஸ்கின் அவர்கள் வித்ட்ரா பண்ண பின்னாடி சுதந்திரம் அடைந்தோம். 1947இல் அதற்கு பின்னால் நடந்த தேர்தல் மெட்ராஸ் பிரசிடென்சியில் முதலமைச்சராக திரு ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் முதலமைச்சராகிறார். அவர் வந்தவுடனே இந்தியை மீண்டும் திணிக்க முயல்கிறார். இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்புகிறது. அதனால் இந்த ஹிந்தியை ஒரு விருப்ப பாடமாக மட்டுமே ஆக்கப்பட்டது ஓமந்தூரார் அவர்களால். இதனால் அந்த போராட்டம் கைவிடப்பட்டது. இதுதான் இரண்டாவது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். 1947 முதல் 50 வரை அடுத்து மூன்றாவது கட்ட போராட்டம், மிகவும் முக்கியமான கட்டம். 1947இல் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் பெற்றோம். அதற்கு பின்னால் எப்படி ஆட்சி அமைப்பது அப்படிங்கிறது எல்லாமே நடந்துகிட்டு இருந்தது. பாகிஸ்தான் பிரிந்தது, பல்வேறு பிரச்சனைகள் வந்தன. அப்போ நம்முடைய சட்ட வல்லுநர்கள் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய தலைமையில் நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1950 ஜனவரி 26ஆம் தேதி அமல்படுத்தப்பட்டது. அன்றுதான் நம்முடைய நாடு இந்திய குடியரசு நாடாக உருவாகியது. 1947இலிருந்து 50 வரையிலும் சட்ட வல்லுநர்களிடையே மிகப்பெரிய ஒரு விவாதம், எந்த மொழியை இந்தியாவினுடைய தேசிய மொழியாக ஆக்குவது என்று அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நம்முடைய இந்தியை ஒரு தேசிய மொழியாக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லி தீர்மானித்து இந்தியை இந்தியாவினுடைய தேசிய மொழியாகவும் ஆங்கிலத்தை இரண்டாவது மொழியாகவும் அசிஸ்டிங் லாங்குவேஜ் அப்படிங்கிற ஒரு நிலையை 1965 வரை வைத்திருப்பது என்ற சட்ட வடிவை அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஒரு பிரிவில் கொண்டு வந்தார்கள். 1950இலிருந்து தொடர்ந்து இந்தி தான் இந்திய தேசிய மொழியாக இருக்கும். லிங்குவா பிராங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹிந்தியில் சொன்னால் ராஷ்டிரிய பாஷா இந்தியாகத்தான் இருக்கும். அதே சமயத்தில் ஆங்கிலம் 15 வருடங்கள் இருக்கும். 1965க்கு பின்னால் ஹிந்தி மட்டுமே அபிஷியல் லாங்குவேஜாக இருக்கும் அப்படிங்கிறதே ஒரு ரூல் இருந்துச்சு. அப்போது இருந்த கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு இந்த மாநிலங்களில் உள்ள எதிர்க்கட்சிகள் இந்த ஹிந்தி திணிப்பை எதிர்த்தன. நீங்கள் 15 வருஷத்துக்கு பின்னாடி ஆங்கிலத்தை எடுத்து விடுவீர்கள், இந்தியை முழுமையாக திணித்து விடுவீர்கள் அப்படிங்கிற ஒரு நிலையை வைத்துள்ளீர்கள். இது இருக்கக்கூடாது.
இந்த நிலை மாற வேண்டும், ஆங்கிலம் தொடர்ந்து இருக்க வேண்டும். குறிப்பிடும்படியாக தென்னிந்திய மாநிலங்களில் இந்தியை திணிக்கப்படக்கூடாது, அவர்களுடைய தாய்மொழி அல்ல ஹிந்தி அப்படிங்கிறதே எதிர்க்கட்சிகளின் வாதம். இதனால் அப்போதைய பிரதம மந்திரி திரு நேரு அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, 1963இல் ஒரு சட்டம் கொண்டு வராரு. இதன்படி 1965இலிருந்து தொடர்ந்து ஆங்கிலம் இரண்டாவது மொழியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஆனால் இதில் எந்த கட்சிகளுக்கும் நம்பிக்கை இல்லை. குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்த கட்சிகள் இதை கடுமையாக எதிர்த்தன. ஜவஹர்லால் நேரு அவர்கள் 1963இல் ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. நம்முடைய தென்னிந்திய மக்களுக்கு நம்பிக்கை இல்லை, இந்த ஆங்கில மொழி ஒரு ஆட்சி மொழியாக இருக்காது, மீண்டும் இந்தி மட்டும்தான் தேசிய மொழியாகவும் ஆட்சி மொழியாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புனாங்க. ஆனால் மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. அதனால் அதில் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் அறிஞர் அண்ணா அவர்கள் அவருடைய தலைமையில் மிகப்பெரிய போராட்டம், திமுக தலைவர்கள் போராடினாங்க. அப்போது இளைஞர்கள் அதிக அளவில் போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. மதுரை பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம் இதை சார்ந்த மாணவர்கள் தன்னெழுச்சியாக தீவிரமாக போராட்டத்தில் குதித்தார்கள். திருச்சியில் கீழப்பழுவூர் சின்னசாமி என்ற இளைஞர் தீக்குளித்து மரணமடைந்தார். இதனால் கடுமையானது போராட்டம், ரயில்கள் எரிக்கப்பட்டன, மாணவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். அரசு அலுவலகங்கள், போஸ்ட் ஆஃபீஸுகள் தாக்கப்பட்டது, துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது, பெண்கள், இளைஞர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இதனால் என்ன பண்ணாங்கன்னா, இந்த அரசாங்கம் இதுக்கு மேலே இவங்களை நாம் கட்டுப்படுத்த முடியாது, கையாள முடியாது என்ற எண்ணத்தில் அப்போது இருந்த பிரைம் மினிஸ்டர் திரு லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் ஒரு உறுதிமொழி அளித்தார். ஆட்சி மொழியாக மீண்டும் ஆங்கிலம் தொடர்ந்து இருக்கும், சவுத் இந்திய மக்களுக்கு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் ஆட்சி மொழியாக ஆங்கிலம் தொடரும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை அளித்ததால் இந்த மூன்றாவது கட்ட இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஒரு முடிவுக்கு வந்தது. சாஸ்திரி அவர்கள் அப்படி ஒரு உறுதிமொழியை கொடுப்பதற்கு காரணம், பின்னணியில் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் இருந்தார். நேருவின் மறைவுக்கு பிறகு சாஸ்திரியை பிரதமர் ஆக்கியதே பெருந்தலைவர் காமராஜர் தான். பெருந்தலைவர் கொடுத்த அழுத்தம், சவுத் இந்தியா முழுவதும் நடந்த கடுமையான போராட்டங்கள், அதிலும் தமிழ்நாட்டில் நடந்த மாணவர்கள் போராட்டம், இதன் விளைவாக இந்தியா முழுவதும் ஆட்சி மொழியாக ஆங்கிலம் இருக்கும், அந்த மக்கள் விரும்பும் வரை என்று சொன்னார். 1967இல் இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் தமிழகத்தில் நடந்த தேர்தலின் போது படுதோல்வியை சந்தித்தது இந்திய எதிர்ப்பு போராட்டத்தால். அப்பொழுதுதான் அறிஞர் அண்ணா அவர்கள் தலைமையில் திராவிட முன்னேற்ற கழகம் 1967 பதவியேற்றது. அறிஞர் அண்ணா அவர்கள் 2 வருடம் முதலமைச்சராக இருந்தார். அண்ணா அவர்கள் ஆட்சியில் வந்து ஒரு மொழிக் கொள்கையை கொண்டு வந்தார். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அனைத்து பள்ளிகளிலும் தமிழும் ஆங்கிலம் மட்டுமே கற்றுத்தரப்படும், இந்தி விருப்ப பாடமாக கூட இருக்காது அப்படிங்கிற ஒரு கொள்கையை கொண்டு வந்தார். இதுதான் இருமொழி கொள்கை என்று அழைக்கப்படுகிறது. இப்படி 3 கட்டமாக நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் மக்களுடைய போராட்டங்களினால் எல்லோரும் ஒருங்கிணைந்து முனைப்போடு இருந்ததால் அந்த ஹிந்தி திணிப்பு தடுக்கப்பட்டது. இந்த மூன்றாவது கட்ட இந்திய எதிர்ப்பு போராட்டம் நம்முடைய தமிழக இளைஞர்கள் மொத்தம் 21 நபர்கள் தீக்குளித்து மாண்டனர். இவர்கள் மொழிப்போர் தியாகிகளாக கருதப்படுகின்றனர். இந்தி திணிப்பு அப்படிங்கிறது இல்லை, இந்தியை வந்து ஒரு நேஷனல் லாங்குவேஜாக ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்பவர்கள் உண்டு. நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளலாம். பிரெஞ்சு, ஜெர்மனி படிக்கும்போது ஹிந்தி படித்தா என்ன தவறு? ஆனால் ஹிந்தி என்பது தமிழகத்தில் திணிக்கப்பட்டால் அது ஒரு காலகட்டத்தில் நாம் எல்லோரும் மாணவர்களோ அல்லது வேலை வாய்ப்புக்காக செல்கின்ற இளைஞர்களோ இந்தியில் ஒரு தேர்வு எழுதுகின்ற நிலைமை ஏற்படும். அப்படி ஏற்படும் பொழுது ஹிந்தி மாணவர்களோடு ஒப்பிடுகையில் நம்மளோட தமிழ்நாடு மாணவர்கள் இந்தியில் எழுதுவது என்பது சிரமம், மார்க்கு குறைஞ்சிடும். பிறந்ததுலேருந்து ஹிந்தி பேசி பழகி படிச்சுட்டு வர்ற மாணவனோடு நம்முடைய மாணவர்கள் ஹிந்தியில் வெற்றி பெறுவது கடினமான ஒன்று. இதனால்தான் ஹிந்தி வேண்டாம் என்று சொல்கிறார்கள். ஹிந்தி மீது வெறுப்பு இல்லை. ஹிந்தி கொஞ்சம் எனக்கும் தெரியும். ஹிந்தி படம் பார்த்து யூடியூப்லாம் பார்த்து அங்கே அந்த நகரங்களுக்கெல்லாம் போய் கற்றுக்கிட்டேன். இருந்தாலும் நம்முடைய தாய்மொழியின் வாயிலாக படிப்பது தான் சுகம். ஆங்கிலம் அந்நிய மொழியாக இருந்தாலும் இது பல நூறு ஆண்டுகளாக நாம் பேசி வருகிறோம். அப்படி பேசி வருவதால் இந்தியை விட ஆங்கிலம் நமக்கு சுலபமாக தெரிகிறது, குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு. சைனா, ஜப்பான், ரஷ்யா, யூரோப்பில் அவங்கவுங்க தாய்மொழியில் தான் பேசுகிறாங்க, இங்கிலீஷ் தெரியாது. பிரான்ஸில் பிரெஞ்சு தான் பேசுகிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துகிறாங்க. ஜப்பானில் அவங்களுக்கு ஆங்கிலமே தெரியாது, ஆனால் அவர்கள் மொழியில் படித்து பல்வேறு வியக்கத்தக்க கண்டுபிடிப்புகளை எல்லாம் கண்டுபிடிக்கிறார்கள். அதனால் ஆங்கில வழி கல்வி தான் பெஸ்ட்டு, ஹிந்தி படித்தா தான் சாதிக்க முடியும்லாம் இல்லை. நம்முடைய தாய்மொழியில் தமிழ் மொழியில் படித்தால் நிச்சயமாக நாம் இன்னும் சிறப்பாக இருக்க முடியும். புதிய கண்டுபிடிப்புகளையும் புதிய யுக்திகளையும் மேற்கொள்ள முடியும். எந்த ஒரு நிலையிலும் ஆட்சியாளர்கள் வந்து மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதைத்தான் செய்ய வேண்டும். வேறு ஒருவர் எந்த விஷயத்தை திணித்தாலும் அது ஹிந்தியாக இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. வெறுமனே ஹிந்தி திணிப்பு என்று சொல்லி உணர்வுகளை தூண்டி மக்களின் வாக்குகளை அறுவடை செய்தால் போதாது. ஆக்கப்பூர்வமாக ஏதாவது செய்ய வேண்டும். இலங்கையில் சிங்கள மொழியில் மருத்துவம், இன்ஜினியரிங் பயிற்றுவிக்கப்படுகிறது. ஆனால் தமிழ் மொழியில் மருத்துவம், பொறியியல், உயர்கல்வி ஆங்கிலத்தில் தான் நீங்கள் கற்க முடியும் என்கிற நிலையில் ஹிந்தி எதிர்ப்பு குறித்து பேசி என்ன பயன்? ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை தூண்டிவிட்ட தலைவர்களின் வாரிசுகள் ஹிந்தியை கற்று பேசி வருகிறார்கள். ஒரு சாதாரண ஏழை எளிய மக்கள் மட்டும் ஹிந்தியை படிக்கக்கூடாது என்று சொல்வது நியாயமாக தெரியவில்லை. மாணவர்கள் தங்களின் எதிர்காலத்துக்கு தேவை என்று உணர்ந்து ஹிந்தி படிப்பவர்களை ஊக்கப்படுத்தணும். வேண்டாம் என்று சொல்பவர்களை விட்டுவிடலாம். அனைவரையும் கட்டாயப்படுத்துவது தவறு. ஆகையால் இளைஞர்கள், இளம் பெண்கள், சிறுவர்கள், உங்களுக்கு தொடர்பு மொழியாக இந்தியா முழுவதும் தொடர்பு கொள்ள ஹிந்தி வேண்டும் என்று நினைத்தால் தாராளமாக படியுங்கள். குறிப்பாக வெளிநாட்டில் வேலைக்கு போகும் ஆண்களுக்கு கட்டாயம் ஹிந்தி தேவை. அரபிய நாடுகளில் முதலாளிகள் உங்களோடு ஹிந்தியில் தான் பேசுவார்கள். மத்திய அரசு பணிக்கு மட்டும் ஹிந்தி தேவை, அவர்கள் மட்டும் படித்தால் போதும் என்று நினைப்பதும் தவறு. ஹிந்தி படித்தால் மட்டுமே அரசு பணி என்று சொல்வதும் தவறு. ஆகையால் நண்பர்களே, சிந்தித்து செயல்படுங்கள். சினிமாவையெல்லாம் நம்பி எந்த முடிவுக்கும் வராதீர்கள். சினிமா என்பது பொழுதுபோக்கு வியாபாரம். உணர்வுகளை தூண்டி காசாக்கி விடுவார்கள். அவர்களுடைய வாரிசுகள் ஹிந்தி, பிரெஞ்சு என்று 10 மொழி படிப்பார்கள். அவர்கள் திரையில் பேசுவதற்கும் சொந்த செயல்பாட்டுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் உயிரை விட்ட மாணவர்களின் நோக்கம் என்ன? இந்திய அரசியலமைப்பு 17வது சட்டப்பிரிவை நீக்க வேண்டும் என்பது இன்று வரை அப்படியே இருக்கு. ஆட்சியாளர்கள் வாய்மொழியாக வாக்குறுதி மட்டும்தான் கொடுத்துள்ளார்கள். இப்போது மும்மொழி கொள்கை என்று பேசுகிறார்கள். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்தவர்கள் என்ன செய்தார்கள்? இனிமேல் மாணவர்கள் போராட்டமே நடத்தக்கூடாது என்று சட்டம் போட்டார்கள். ஆகவே வெளியில் இருந்து சினிமா நடிகர்கள், அரசியல் தலைவர்களின் பேச்சை கேட்டு தங்களின் எதிர்காலத்தை வீணடித்து விடாதீர்கள். தங்களுடைய பெற்றோர்கள் என்ன சொல்கிறார்களோ, ஆசிரியர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை செய்யுங்கள். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் 1937இல் ஹிந்தியை கொண்டு வந்த ராஜாஜி அவர்கள் 1965இல் ஹிந்தியை எதிர்த்தார். 1937இல் ஹிந்தியை எதிர்த்து போராடிய பெரியார் ஈவேரா 1965இல் ஹிந்தியை ஆதரித்தார். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை வசைப்படினார். இதுதான் அரசியல்வாதிகளின் நிலை. தங்களுக்கு பிடித்தவர்கள் ஆட்சியில் இருந்தால் ஆதரிப்பார்கள், பிடிக்காதவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் எதிர்ப்பார்கள்.
சந்தர்ப்பவாத அரசியல்வாதிகள். சிந்தித்து செயல்படுங்கள் நண்பர்களே. Delta7 நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.